ஆனாய நாயனார் வரலாறு. உடலை வருத்தி பக்தி செய்யாமலும் சிவத்தொண்டு செய்யாமலும் இசையால் சிவபெருமானை வணங்கி நாயன்மார்கள் வரிசையில் இடம்பெற்றவர் ஆனாய நாயனார். ஆனாய நாயனார் சோழ நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த மழநாட்டுத் திருமங்கலம் என்ற ஊரில் ஆயர்குடியில் பிறந்தார். இடையர் குலத்தலைவராக ஆனிரைகள் காத்து மேய்ப்பதில் சிறந்தவர். பசுக்களை மேயவிட்டு புல்லாங்குழலிலே சிவனின் ஐந்தெழுத்தை பொருளாகக் கொண்ட பாடல் இசைப்பதை நியதியாகக் கொண்டவர். ஒரு நாள் பசுக்களுடன் காட்டுக்கு வந்த ஆனாயர் தம் எதிரிலே பொன்னிற மலர்கள் பூத்துக் குலுங்கும் கொன்றை மரம் ஒன்றைக் கண்டார். கொத்துக் கொத்தாக பூக்கள் நிறைந்து விளங்கிய கொன்றை மரத்தைக் கண்டவுடன் ஆனாயருக்கு சடையுடன் கூடிய சிவபெருமானே நேரில் நிற்பது போன்ற உணர்ச்சி உண்டாயிற்று. உடனே அம்மரத்தை வலம் வந்து வணங்கினார். சிவபெருமானை நினைத்தபடியே தன்னுடைய புல்லாங்குழலில் திருஐந்தெழுத்தினை முறையாக பண்ணமைத்து வாசிக்கத் தொடங்கினார். அவரது வாசிப்பில் புற்களை மேய்ந்த பசுக்கள் அவரை அடைந்து மெய்மறந்து நின்றன. பால் குடித்துக் கொண்டு நின்ற கன்றுகளெல்லாம் குடித்தலை மறந்துவிட்டு இசை கேட்டுக்கொண்டு நின்றன. ஆங்கே காணப்பட்ட எருதுகளும் மான் போன்ற விலங்குகளும் அப்படியே அசையாமல் நின்றன. ஆடுகின்ற மயில்கள் அப்படியே ஆடாமல் நின்றன. மரத்திலுள்ள மலர்கள் எல்லாம் அசையாமல் நின்றன. புல்லாங்குழல் இசை விண்ணகத்தை முற்றியதோடல்லாமல் கயிலையில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானின் திருச்செவிகளுக்கும் கேட்டது. ஆனாயரின் இசை வெள்ளத்திலே மெய்யுருகி ஆனாயரை ஆட்கொள்ள பார்வதி சமேதராய் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் காட்சியளித்தவர் ஆனாய நாயனாரை குழலூதியபடியே தம்மை வந்தடைய அருளினார். பூமழை பொழிய முனிவர்களும் தேவர்களும் துதிக்க புல்லாங்குழல் இசைத்தபடியே சிவபெருமானுடன் சென்று மீளாத பேரின்ப வாழ்வு பெற்றார்.